ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஆக்னிஸ், பிம்பிள்ஸ், அந்த பிம்பிள்ஸ் வந்ததுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அந்த டாட்ஸ் அண்ட் பிக்மெண்டேஷன்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே க்யூர் ஆகணும். அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்குது, அதனால் நல்லா ஈவன் அவுட் பண்ணி கொடுத்து அண்ட் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணணும் அண்ட் பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்லாம் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கடுக்காய் பவுடர். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய anti oxidant anti inflammatory properties பார்த்திங்க அப்படின்னா அன்ஈவனாக இருக்கக்கூடிய ஸ்கின் டோனை நல்லாவே ஈவன் அவுட் பண்ணி கொடுக்கும். ஆக்னிஸ், பிம்பிள்ஸ் இதெல்லாம் வராமல் நல்லாவே வந்து பாதுகாக்கும். அண்ட் இது கூட ரோஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ வந்து ஒரு 2 ஸ்பூன் கடுக்காய் பவுடர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes கழிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ரெகுலராக இதை நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகிறது நீங்களே விசிபிளாக பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது acnes problem and dark circles இந்த மாதிரி ப்ராப்ளம் நல்லாவே க்யூர் ஆகும். வேறு ஏதாவது ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க மட்டும் தயவு செய்து யூஸ் பண்ண வேணாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.